அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ராஜ்கிரண் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து கடந்த கால விஷயங்களை ஆணித்தரமாக கூறுகிறோம், நிகழ்கால விஷயங்களை கிட்டத்தட்ட நெருக்கமாக பலன் கூறுகிறோம். ஆனால் எதிர்கால பலன்களை கூறுவதில் சற்று தயக்கம் மற்றும் குழப்பங்கள் ஏற்படுகிறது. ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து கடந்த கால விஷயங்களை ஆணித்தரமாக கூறுகிறோம் அப்படிங்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை சார். அந்த மாதிரிலாம் கடந்த கால விஷயத்தை ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்ட உடனே கடந்த கால விஷயத்தை ஒரு ஜோசியர் வந்து ஆணித்தரமாக சொல்கிறார் அப்படின்னா, நிகழ்காலம் நம்ம ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் எல்லாம் ஒரே டைப்பு தான். கடந்த கால விஷயத்தை ஒருத்தர் ஆணித்தரமாக சொல்கிறார் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் எங்கள் சின்ன திருத்தம் தேவை. ஏன்னா கடந்த காலத்தையும் ஒரே மாதிரி தான் பாவிக்க முடியும். அதாவது எங்கே கடந்த கால விஷயத்தை ஒரு ஜோசியர் ஆணித்தரமாக சொல்கிறாருன்னா, ஒரு ஜாதகத்தில் துருவ கணிதம் எழுதியிருக்கும். உடன் பிறந்தவங்க எவ்வளோ பேர், தாய் மாமன் எவ்வளோ பேர், தாத்தா உயிரோடு இருந்தாங்களா, அப்பா கூட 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 பிறந்தவங்க எத்தனை பேர், அம்மா கூட கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு இந்த மாதிரி விஷயத்தை ஒருத்தர் ஆணித்தரமாக சொல்லுவார். அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா பரவாயில்ல. அதாவது நாம உயர்கணித சார ஜோதிட முறையில் நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் கிட்டத்தட்ட ஒரே டைப் தான். ஆனால் என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தில் நிகழ்கால பலன்களை கிட்டத்தட்ட நெருக்கமாக பலன் கூறுகிறோம். இதில் கொஞ்சம் ஒரு சின்ன, அதாவது கடந்த கால விஷயத்தையும் நிகழ்கால விஷயத்தையும் ஜாதகருடைய வாழ்க்கை முறையை வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரோம். எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன தயக்கங்கள், குழப்பங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது தான். ஆனால் கிட்டத்தட்ட நம்ம நிகழ்காலமும் கடந்த காலமும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னாவே எதிர்காலமும் கரெக்டாக சொல்லலாம். என்ன ஒன்று, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய தசாநாதனில் கூட்டு விளைவுகள் மாதிரி வந்தால் கொஞ்சம் குழப்பம் வரலாமே ஒழிய, மற்றபடி உங்களுக்கு அதில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணுமே ஒரே கான்செப்ட் தான். அதில் வந்து எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சில விஷயத்தை வந்து நம்ம வந்து அதாவது நாமளே திணிக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்த படிப்பு தான் படிப்பார் அப்படின்னு நம்ம உறுதியிட்டு சொல்ல முடியாது. பிறந்த குழந்தை அப்போ தான். உதாரணத்துக்கு மூணாவது வீடு சப்ளாடு வந்து 10வது வீட்டை காமிக்குது. நாம் என்ன சொல்லுவோம்னா, இவர் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் லைன் தான் போவார்னு சொல்லுவோம். ஆனால் அக்கௌண்ட்ஸ் லைனில் போயிட்டுருப்பான், அக்கௌண்ட்ஸ் லைன்னு போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் டெலிகம்யூனிகேஷன் துறையில் போவான். அப்போ மூணாவது பாவங்கிறது நிறைய காரகம் இருக்குது. அதில் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க போகக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பார். அப்போ வந்து நாம் வந்து இங்கே இந்த மாதிரி விஷயத்தில் தான் கொஞ்சம் நம்ம ஃபெயிலியர் ஆகாமே ஒழிய, ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் எதிர்கால பலன்களில் வந்து தயக்கம் மற்றும் குழப்பங்கள் ஏற்படுதுங்கிறத கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி, பரவாயில்ல, மீண்டும் நான் படிக்கிறேன் அதை. இதுக்கப்புறம் இதற்கான தீர்வை விளக்க வேண்டுகிறேன். எதிர்காலத்தில் நடப்பவைகளை உறுதியிட்டு கூற என்ன மாதிரியான விதிகளை கையாள வேண்டும்? இதுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்னா சார், நீ கடந்த காலத்துக்கு என்ன பலன் சொன்னீங்களோ அதே ரூல் தான் எதிர்காலத்துக்கும்.
அதே ரூலை நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருந்தா, அதாவது கடந்த காலத்தில் என்ன ரூலை பயன்படுத்திக்கணும், கிட்டத்தட்ட அதே ரூல் தான் எதிர்காலத்துக்கும் நிகழ்காலத்துக்குன்னு வச்சுங்களேன்.